என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வேத வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தர் வீட்டை கட்டாதாகில் கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாதாகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. எப்படிப்பட்ட வீடு? செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, கம்பி, இந்த வீடா? ஏற்கனவே அதில் கட்டப்பட்ட வீட்டில் நம்ம இருக்கிறோம். ஆனால் உங்கள் குடும்பம் என்ற வீடு, உங்கள் வாழ்க்கை என்ற வீடு, நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பிள்ளைங்களோட எதிர்காலம், உங்கள் தொழில், வேலை, சம்பாத்தியம், பணம், செல்வம், சொத்துக்கள், அன்பு, சந்தோஷம், சமாதானம், குடும்பத்திலே உறவு, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு வீடு. இந்த வீடு, உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பமாகிய வீடு, இது கட்டப்பட வேண்டும் என்றால் உங்களால் மாற்ற முடியாதுங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களோடு சேர்ந்து உங்கள் வீட்டை கட்டலைன்னா நீங்கள் படுகிற பிரயாசம் விருதா போகும். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் வீட்டை கட்டணும்னா என்ன அர்த்தம்? வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் இருபத்தி நான்கு மூன்றிலே, வீடு ஞானத்தாலே கட்டப்பட்டு வீடு ஞானத்தாலே கட்டப்பட்டு விவேகத்தால் நிலை நிற்கும். உங்கள் வீடு நிலை நிற்க வேண்டும் என்றால், உங்கள் வீடு சரியாக கட்டப்பட வேண்டும் என்றால் ஞானத்தாலே கட்டப்பட வேண்டும். ஒரு வீடை கட்டுறாங்கன்னா நல்ல இன்ஜினியர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி, இன்ஜினியர் சொல்கிற ஐடியா வச்சு, அவர் சொல்கிற கம்பி, அவர் சொல்கிற சிமெண்ட் அளவு, மணல் அளவு, செங்கல், தரமான செங்கல், தரமான வேலையாட்கள், இவங்கள வச்சு தான் நல்லா அழகான ஒரு வீட்டை, நல்லா பாதுகாப்பான பத்திரமான, தண்ணி உள்ளே வராதபடிக்கு, அழுக்கு தூசி உள்ளே வராதபடிக்கு உள்ள ஒரு வீட்டை கட்ட முடியும். அதே போல் உங்கள் குடும்பம் ஞானத்தால் கட்டப்பட வேண்டும். எங்கேருந்து இந்த ஞானம் வருகிறது? மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தை வாசிக்கும் போது, ஆமென், ஞானத்தோடு கட்டப்படுகிற வீடு எங்கே கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டுகிறவன், ஞானத்தோடு கட்டப்படுகிற வீடு எது மீது கட்டப்பட்டிருக்குமா? கன்மலையின் மீது. இந்த கன்மலையாது கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கை, உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், உங்கள் உறவுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவாகிய கன்மலையின் மீது கட்டப்பட்டிருக்கும் போது ஆமென். நீங்கள் ஞானத்தோடு கட்டுறீங்கன்னு அர்த்தம், நீங்கள் புத்தியோடு கட்டுறீங்கன்னு அர்த்தம். தொடர்ந்து வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படி ஞானத்தோடு கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்ட வீடு பெருமழை அந்த வீடு மேலே மோதுகிறது, பெரும் வெள்ளம் வந்து அந்த வீட்டை மோதுகிறது, காத்து அடிக்கிறது அந்த வீட்டின் மேல். ஆனால் எவ்வளவு மோதியும் அந்த வீடு விழவில்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு. ஆமென். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம் எல்லாம் கிறிஸ்துதான் என்று சொல்லி கிறிஸ்துவாகிய கன்மலையின் மீது உங்கள் வாழ்க்கை, குடும்பம் கட்டப்படும் போது உலகத்தில் வருகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், பெரும் பிரச்சனைகள், நெருக்கடிகள், திடீர் இழப்புகள் என்ன வந்தாலும் உங்கள் குடும்பத்தை, உங்கள் உறவை, உங்கள் வீட்டை, உங்கள் வாழ்க்கையை அசைக்கவே முடியாது. ஏன்? உங்கள் குடும்பம் கிறிஸ்துவாகிய கன்மலையின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்னொரு காரியம், கன்மலை என்று சொல்லும்போது அது சமநிலையில் இருக்கிற இடம் அல்ல, சம பூமியில இருக்கிற இடம் அல்ல. கன்மலை என்று சொல்லும்போது ஒரு உயர்ந்த இடம், உன்னதமான இடம். கிறிஸ்துவாகிய கன்மலை உங்களுக்கு அஸ்திபாரமாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் உயர்த்தப்படும் உன்னதங்களில். ஹல்லேலூயா. கிறிஸ்து உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, ஆனந்தம், பேரின்பம் உங்கள் குடும்பத்தில் காணப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.